أن أقيموا الدين ولا تتفرقوا فيه.
தீனை நிலைநாட்டுங்கள், இதில் பிரிந்து விடாதீர்கள் என்ற குரான் வசனத்தின் மையக் கருத்தில் ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் மாநில மாநாடு ஜனவரி 30, 31 ஆகிய நாட்களில் திருச்சியில்.
அடுத்து நம்முன் உரையாற்றுவதற்காக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் பேராசிரியர் டாக்டர் MH ஜவாஹிருல்லாஹ் கான் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ஹாத்தமுன் நபியின் வ அலா ஆலி குல்லி அஸ்ஹாபி அஜ்மஈன். அம்மா பாத். வகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகதாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தன் வஸத்தன் லிதகூனு ஷுஹதா அலன் நாஸி வ யகூன ரசூலு அலைக்கும் ஷஹீதா. சதக்கல்லாஹு மௌலானா அலீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, அவனது நல்லருள் என்றென்றும் அவனது இறுதி தூதராக இந்த உலகிற்கு வருகை புரிந்த அண்ணல் நபிகள் நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்தொடர்ந்த உத்தம நபித்தோழர்கள் மீதும், இஸ்லாமிய கல்வி ஞானத்தை உலகமெங்கும் பரப்பச் செய்த இமாம்கள் மீதும், இஸ்லாத்திற்காக தங்களுடைய இன்னுயிரும் நீத்த ஷுஹதாக்கள் மீதும், அல்லாஹுவின் நல்லடியார்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இந்த தூய நோக்கத்துடன் நடத்தப்படக்கூடிய இந்த மாநாட்டிலே பங்கு கொண்டிருக்கின்ற நம் அனைவர் மீதும் ஏக வல்லவனான அல்லாஹ்வின் பேரருள் அளப்பெரிய அளவிலே பொழியப்படட்டுமாக என்ற பிரார்த்தனையுடன் என்னுடைய உரையினை தொடங்குகின்றேன். ஜமாத்தே இஸ்லாமியினுடைய தமிழ்நாட்டு வட்டத்தினுடைய ஹல்காவினுடைய வரலாற்றிலே கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக நடைபெறக்கூடிய இந்த தமிழக மாநாட்டிலே மேடையிலே வீற்றிருக்கின்ற ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்தினுடைய அனைத்திந்திய தலைவர், நம்முடைய தமிழ்நாட்டைச் சேர்ந்த மௌலானா ஜலாலுதீன் அன்சார் உமரி சாஹிப் அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற ஜமாத்தே இஸ்லாமியினுடைய பல்வேறு பொறுப்புகளிலே இருக்கக்கூடிய அருமை தலைவர்களே, எனக்கு முன்னர் இந்த அரங்கத்திலே உரையாற்றிவிட்டு அமர்ந்திருக்கின்ற பல்வேறு முஸ்லிம் இயக்கங்களினுடைய தலைவர்களே, மாநாட்டிலே திரளாக பங்கு கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் பொழியப்படட்டுமாக. எனக்கு முன்னர் இங்கே உரையாற்றிய சகோதரர் எஸ்.எம். பாக்கர் அவர்கள் உரையாற்றி அமர்ந்தவுடன் அவரிடம் சொன்னேன், நான் பேச நினைத்ததெல்லாம் நீ பேசிவிட்டாய், நான் என்ன பேசுவதென்று. ஏனென்றால் அவர் தொடங்கும் போதே மிக அருமையாக ஜமாத்தே இஸ்லாமி எங்களை போன்ற சமுதாய தொண்டர்களை உருவாக்குவதற்கு எப்படியெல்லாம் வித்தாக அமைந்தது என்பதை பற்றி சொன்னார். ஏறத்தாழ 35 ஆண்டுகளுக்கு முன்னால், சரியாக சொல்ல வேண்டும் என்றால் 8வது வகுப்பு மாணவனாக சென்னையிலே சென்ட் மேரிஸ் ஆங்கிலோ இந்தியன் பள்ளிக்கூடத்திலே படித்துக் கொண்டிருந்த நேரத்திலே ஒரு சின்னஞ்சிறு புத்தகம் என் கையிலே கிடைத்தது. பேரறிஞர் டாக்டர் குர்ஷீத் அகமது அவர்கள் எழுதிய இஸ்லாம் அட் எ கிளான்ஸ் என்ற ஒரு நூலை தமிழிலே இஸ்லாம் ஒரு அறிமுகம் என்ற பெயரிலே ஒரு சின்னஞ்சிறு நூலை வெளியிட்டிருந்தார்கள். அந்த நூலை நான் படித்தது உண்மையிலேயே என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்தது என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அதற்கு பிறகுதான் ஜமாத்தே இஸ்லாம் என்றால் என்ன என்பதை அறிவதற்காக முயற்சிகளை எடுத்தேன். இந்த மேடையிலே என்னை உருவாக்கிய ஆசான்களில் ஒருவரான மௌலானா ஏஜாஸ் அகமது அஸ்லம் சாஹிப் அவர்கள் வீற்றிருக்கின்றார்கள். சென்னையிலே திருவல்லிக்கேணியிலே பெரிய பள்ளிவாசலுக்கு, வாலாஜா பெரிய பள்ளிவாசலுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பச்சையப்பன் தெருவிலே இருக்கக்கூடிய கிரசன்ட் ஹாலிலே இப்போது அங்கே அகமது பாப்பையா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அங்கே வருடந்தோறும் சீரத்து சொற்பொழிவுகள் நடைபெறும். அந்த சீரத் சொற்பொழிவுகளிலே இன்று தாடி நரைத்தவர்களாக மௌலானா ஏஜாஸ் அகமது அஸ்லம் சாஹிப் அவர்களை நீங்கள் எல்லாம் பார்க்கின்றீர்கள். ஒரு இளைஞராக தமிழ்நாடு ஜமாத்தே இஸ்லாமினுடைய தலைவராக நான் பார்ப்பதற்காக எதற்காக சென்றேன் என்றால் அவருடைய ஆணித்தரமான கருத்துகள் நிறைந்த சரளமான ஆங்கில நடையிலே அவர்கள் ஆற்றிய உரைகள் எங்களை எல்லாம் கட்டி போட்டன என்று சொல்லலாம். நான் பிறகு ஜமாத்தே இஸ்லாமியினுடைய தலைவர்கள் இங்கே வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் கோபப்படலாம். ஆனால் ஜமாத்தே இஸ்லாமிய பெற்றெடுத்த பிள்ளையாக இல்லாவிட்டாலும் அதனுடைய வளர்ப்பு பிள்ளையாக இருந்த இந்திய மாணவர் இஸ்லாமிய இயக்கத்திலே சேர்வதற்கு முன்னாலேயே நான் சென்ற அலுவலகம் நம்பர் 4 தக்கியுத்தீன் கான் தெருவிலே அமைந்திருந்த ஜமாத்தே இஸ்லாமியினுடைய தமிழக தலைமையகம் என்பதையும் இங்கே நினைவு கூற விரும்புகின்றேன். ஏனென்றால் பாக்கர் அவர்கள் சொன்னார்கள், தாய் வீட்டுக்கு வந்த மகிழ்ச்சியிலே நான் திளைக்கின்றேன் என்று சொன்னார்கள். அது போன்ற உணர்விலேதான் நானும் இங்கே இந்த மேடையிலே நனைந்து கொண்டிருக்கின்றேன்.
நான் பல கட்டுரைகளை எழுதியிருக்கலாம், பல நூல்களை மொழிபெயர்த்திருக்கலாம். ஆனால் அதற்கெல்லாம் எனக்கு ஆசானாக இருந்தது ஜமாத்தே இஸ்லாமியினுடைய மாநாடு உங்களுடைய தலைமையிலே இப்போது நடைபெறுகின்றது என்று என்னுடைய மாணவ பருவ நண்பர் இன்றைய தமிழ்நாடு ஜமாத்தே இஸ்லாமியினுடைய தலைவர் ஷபீர் அகமது அவர்களிடம் சொன்னபோது, எனக்கு முன்னே சென்றவர்கள் போட்டு சென்ற பாதையிலே தானே அவர்கள் விதைத்த அந்த வித்தை தானே இங்கே நாங்கள் இப்போது இந்த மாநாடாக காண்கின்றோம் என்று சொன்னார்கள். ஆம், மறக்க முடியாத, என்னுடைய வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு பேரறிஞர் தமிழ்நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர்தான் தமிழ்நாட்டிலே ஜமாத்தே இஸ்லாமி இந்த அளவுக்கு இன்று உருவாகி இருக்கின்றது என்றார். ஆயிரக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே தமிழ் கூறக்கூடிய நல்லுலகத்திற்கு இஸ்லாத்தை பற்றியான சிறப்பான நூல்கள் வெளியிடுவதற்கு காரணமாக இருந்த வாணியம்பாடியைச் சேர்ந்த எங்களால் மிக அன்பாக ஜமீல் பாய் என்று அழைக்கக்கூடிய மௌலானா MA Jameel Ahmed Sahib அவர்களை இந்த மேடையிலே நிச்சயமாக நான் மறக்க முடியாது.